அதிமுக ஆட்சி காலத்தில் திமுக போராடுது. என்ன போராடுது? இந்தியாவில் இளமதுவிலை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு, மதுபான கடையை மூட வேண்டும், ஒருபோதும் மது விற்பதை ஏற்க முடியாது. இது திமுக போராட்டம், அம்மையார் கனிமொழி போராட்டம். இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே மதுபான கடையை மூடலை. ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, போதையின் பாதையில் போகாதீங்க. அப்ப நாங்கள் தள்ளி போயிடலாமா? அப்படி என்ன போதையின் பாதையில் போகாதீங்க? யாருங்க சொல்லணும் அதை? எந்த அதிகாரம் இல்லாத ஒரு சாமானியன் சொல்லலாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல சசிபெருமாள்னு ஒரு காந்தியவாதி மதுபான கடையை மூட கோரி போராட்டம் பண்ணாரு. மதுபான கடைக்கு குடிக்க போனவங்க காலில் விழுந்து கெஞ்சினாரு, குடிக்காதீங்க, நாடு கெட்டு போகும், உடல்நிலை கெட்டு போகும்ட்டு. அவர் சொல்லலாங்க போதையின் பாதையில் போகாதீங்கன்னு. தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த அதிகாரத்தை கொண்டிருக்கிற தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லலாமா? அண்ணாவின் தமிழ் கனவு புத்தகத்தை பரிசளிக்கிறீங்க எல்லாருக்கும். அந்த புத்தகத்தில் வாக்கியம் இருக்கு, மதுபான கடை நடத்தி வருமானம் ஈட்டி ஆட்சியை தொடர வேண்டும் நிலை வந்தால் நான் துண்டை உதறி தோளில் போட்டுட்டு போவேன், அப்படிப்பட்ட ஆட்சியே தேவையில்லைன்னு. மதுவிலக்குக்காக இந்தியா முழுக்க பரப்புரை செய்ய தயார் முழக்கத்தை வைத்தவர் அண்ணா. அந்த அண்ணாவின் வெளிவந்த திமுகவும் அதிமுகவும் இன்னைக்கு மதுபான கடைகளை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது.